மதுரை அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர் பூபாலன் தன் மனைவியை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தலைமறைவாக இருந்த பூபாலனை போலீசார் கைது செய்து அப்பன் திருப்பதி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
மீடியாட்ட உண்மையை சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது.
சொல்லுங்க.
என் ஆதாரங்கள் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன் சார்.
அண்ணே தள்ளி இருந்துக்குங்க, மேலே ஏற்றுற மாதிரி இருந்தாலும் கூட.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜான் கிறிஸ்டபர் வழங்க கேட்கலாம். ஜான் கிறிஸ்டபர், தற்பொழுது பூபாலன் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தற்பொழுதைய நிலவரம் என்னவாக இருக்கிறது? அவரிடம் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய விசாரணையுடைய முதற்கட்ட தகவல் என்ன? அவருடைய குடும்பத்தினர், அதாவது அவருடைய தாய், சகோதரி, தந்தை இவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்க?
நிச்சயமாக வரதட்சணை கொடுமையால் பெண்கள் அன்றாடம் நம்மை சுற்றி பாதிக்கப்பட்டு தான் கொண்டிருக்கின்றனர். ஒரு வரதட்சணை கொடுமை பிரச்சனை என்றால் காவல் நிலையத்திற்கு சென்றுதான் அவர்களது புகார்களை தெரிவிப்பனர். இந்நிலையில் காவல்துறையில் பணிபுரியும் ஒருவரே தனது மனைவியை வன்கொடுமை செய்து துன்புறுத்திய சம்பவம் தற்போது அரங்கேறியுள்ளது. இந்த சம்பவத்தை பார்த்தோமானால் மதுரையில் அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் பணியாற்றி வருபவர் பூபாலன் என்பவர். இந்நிலையில் மதுரையில் இளம்பெண் ஒருவரை அவரது மனைவியை அவர் வரதட்சணை கேட்டு துன்புறுத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி தமிழகம் முழுவதும் பூதாகரமாக எழுந்த நிலையில் அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் பதிவு செய்த புகாரின் அடிப்படையில் தற்போது அவர் பணிபுரியும் அப்பன் திருப்பதி காவல் நிலையத்திற்கே அழைத்து வரப்பட்டுள்ளார். அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் பதிவு செய்த புகாரின் அடிப்படையில் இளம்பெண்ணின் கணவர், அதாவது தங்கப்பிரியாவின் கணவர் அப்பன் திருப்பதி காவல் நிலையத்திற்கு தற்போது அழைத்து வரப்பட்டுள்ளார். மேலும் அவரது மாமனார் காவலர் என்பதால் அவர் மீதும் சாத்தூரில் போக்குவரத்து ஆய்வாளராக அவர் பணியாற்றி வருகிறார். மேலும் அவரது மாமியார் விஜயா, நாத்தனார் அனிதா ஆகியோர் எதிராகவும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இவர்கள் நால்வரும் தற்போது தலைமறைவாக உள்ளதால் மதுரை மாவட்ட எஸ்பி உத்தரவின் பேரில் 3 தனிப்படை போலீசார் மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் இவரை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் வரதட்சணை கொடுமை புகாரை தொடர்ந்து தலைமறைவாக உள்ள காவலர் பூபாலனை பணியிடை நீக்கம் செய்வதாக நேற்று மதுரை சரக டிஐஜி உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதே போல அவரது மாமனார் விருதுநகரில் பணிபுரியும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அவரையும் பணியிடம் நீக்கம் செய்வதாக மதுரை சரக டிஐஜி அபினவ்குமார் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் பெண்ணின் வரதட்சணை கொடுமையில் ஈடுபடுத்தப்பட்ட தந்தை மகன் என காவல்துறையில் பணிபுரியும் காவலர்கள் வரிசையாக பணியிடம் நீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் காவல்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறிப்பாக தலைமறைவாகியுள்ள அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று திருப்பூரில் தலைமறைவாகியிருந்த காவலர் பூபாலன் தனிப்படை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் தற்போது காவல்துறையினர் மதுரை அப்பன் திருப்பதி காவல் நிலையத்திற்கு காவலர் பூபாலனை அழைத்து வந்து அவருடன் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு பின்னர் மதுரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த காவல் நிலையமானது பூபாலன் தங்கப்பிரியா குடியிருக்கும் காதக்கிணறு பகுதிக்குட்பட்ட சரக காவல் நிலையம் என்பதால் இங்கு மேலும் தங்கப்பிரியா தன்னை அவர் தாக்கியது தொடர்பாக இங்குதான் புகாரை அளித்திருந்தார். இந்நிலையில் தற்போது அவர் பணிபுரிந்த காவல் நிலையத்திற்கே அவர் கைது செய்து அழைத்து வரப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல இந்த வழக்கை விசாரித்து வருபவர் யார் என்றால் எஸ்பி, மதுரை எஸ்பி வந்து தனிப்படை பிரிவு 3 தனிப்படை பிரிவு அமைத்துதான் இவர்களை தேடி வந்த நிலையில் தற்போது அந்த விசாரணை மேற்கொண்டு வருகிற சாந்தி என்கிற ஒரு பெண் காவலர் தான் தற்போது அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது அவரிடம் உள்ளே விசாரணையானது நடைபெற்று வருகிறது. காவலர் பூபாலன் காவல் நிலையத்திற்கு உள்ளே செல்லும்போது என்ன சொன்னார் என்றால், அவர் கருப்பு மாஸ்க் அணிந்தவர் தான் காவல் நிலையத்திற்குள்ளே சென்றால், என்னிடம் பல சாட்சியங்கள் உள்ளது, அதை நான் மீடியாவிற்கு தெரிவிப்பேன் என்று கூறி உள்ளே சென்றுள்ளார். அவரிடம் என்ன சாட்சிகள் இருந்தாலும் ஒரு பெண்ணை இவ்வாறு அடித்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளதை தொடர்ந்து தற்போது அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணை முடிவில் தான் நம்மளுக்கு உள்ளே அவரிடம் என்னென்ன மாதிரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டார்கள் என தெரிய வரும்.
தற்பொழுதைய கள நிலவரங்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி ஜான் கிறிஸ்டபர்.
மீடியாட்ட உண்மையை சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது.
சொல்லுங்க.
என் ஆதாரங்கள் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன் சார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.